ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை ஒன்று, ஆசைன்னா பெரிய ஆசை. அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த லோட்டஸ் டவரை போயிட்டு நான் எப்படியாவது பார்க்கணுங்கிறதான் என்னுடைய ரொம்ப நாள் ஆசை உண்டு. அதுலேயும் குறிப்பாக இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கப்புறமா இனியும் தாமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் உடனடியாக நான் கிளம்பி போனேன். நைட் டைமில் நாங்கள் இந்த லோட்டஸ் டவருக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் மேலேருந்து நாங்கள் பார்க்கும்போது அந்த வியூ வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து நான் பகல் டைமில் நான் போனதால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை. சரி, அப்படியே டிரெக்டாக போயிட்டு மேலே ஏறி அப்படியே பார்த்துடலாம் அப்படின்னு நான் போகும்போது, தம்பி இங்கே நில்லுப்பா, இங்கே டிக்கெட் எடுத்தால் நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி அந்த கம்பி வழியால் உள்ளே போனோம். போனதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்த காசை வந்து அப்படியே கொடுத்து ஒரு ஆளுக்கு அஞ்சூறு ரூபா டிக்கெட் எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சாறு டிக்கெட்டை எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போனோம்.
Phone, purse, uh, keys, lighter.
அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல எல்லாருமே வந்து செக் பண்ணி அனுப்புகிறாங்க. அதாவது எல்லோருடைய நன்மையும் கருதி எல்லாருமே செக் பண்ணி அனுப்புகிறாங்க. செக் பண்ணும்போது எங்கள்கிட்ட உடுப்பை தவிர, அதாவது நாங்கள் போட்டிருக்கிற ஆடையை தவிர நம்மளோட பாக்கெட்டில் பர்ஸ் வச்சுருப்போம், செல்ஃபோன் வச்சுருப்போம், கேம்பேக் வச்சுருப்போம். இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அவங்கள்ட்ட கொடுக்கணும். அவங்க வந்து அதை நல்லா செக் பண்ணிவிட்டு எங்களையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எங்களுடைய பொருட்களை வந்து எங்கள்கிட்டயே திரும்பவும் ஒப்படைப்பாங்க. அப்படி நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். வந்து அப்படியே லிஃப்ட் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா இருபத்தி ஒன்பதாவது அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணினார். அப்படியே நாங்கள் இருபத்தி ஒன்பதாவது மாடிக்கு நாங்கள் போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காது ரெண்டுமே வந்து அப்படியே அடைக்கும். ப்ரெஷர் காரணமாக காது ரெண்டுமே வந்து அப்படியே அடைக்கும். அதனால் வந்து நீங்கள் சின்ன பிள்ளைங்களை அப்படியே நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு காதை வந்து நீங்கள் நல்லா ரெண்டு கையாலுமே பொத்தி கொள்ளுங்க. ஃபைனலி நான் எந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் ஏங்கி தவிச்சேனோ அந்த இடத்துக்கு தான் இப்போ நான் வந்திருக்கிறேன். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொழும்புல இருக்கக்கூடிய எல்லா இடங்களையுமே வந்து நான் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்க இயலும். இதுலேயே முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இலங்கையில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்த இடம் எது என்று சொன்னால் இந்த ஒரு லோட்டஸ் டவர் தான் வந்து அதிகமாக சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறாங்க. அதிகமான லாபமும் கிடைச்ச இடம் எது என்று சொன்னால் அதுவும் இந்த லோட்டஸ் டவருக்கு தான் அதிகமான லாபமும் கிடைச்சிருக்குது.
ரோட்டால போதாண்டா கீழே அந்த கம்பி ரோட்டால.
அந்த போகுது. புஷ்ப வச்சோண்டு புஷ்ப வச்சோண்டு
அந்த அண்ணா
கோச்சு போறது கல்யாணம்.
தலை படுவோம், தலை படுவோம். அந்த அண்டா போது அண்டா போது. ஆ அதான் தலை படு அண்ணன் போட்டு கொண்டு வருது. அந்த வர அண்ணா அங்க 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 அந்த உச்சியில வாங்க.
என்ன பரம்
தனிக்கப்புறம் தலை படு மனுஷா.
இதாம்மா முழு கொழும்பு
இங்கால சுத்தி வளைச்சு பார்க்கணும். முழு கொழும்பு
எவ்வளோ நெருக்கமே.
தலைப்பாடு மகன் போனே ஒண்ணு எங்க ஒண்ணு கொசக்கையா? இல்ல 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 போமே இல்ல.
வாங்க
எல்லாரும் போகணும். முத்துவமெல்லாம் போட்டு வாங்களே போவாங்க.
கூட்டி போங்களே எங்களைய.
வாங்க போங்க போ.
பாம்பு தாங்க இருந்தது.
மூணே காலம் அப்ப நாளே காலண்டா.
உண்மையிலேயே வந்து இந்த இடத்துக்கு வந்தது ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. கொழும்புல இருக்கக்கூடிய இடங்களை ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்குறதுன்றது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு முடியாத ஒரு காரியம். ஆனால் அந்த லோட்டஸ் டவருக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக அதை பார்த்துக்க இயலும். குறிப்பாக நீங்கள் இரவில் இரவு டைமில் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுடுங்க. நீங்களும் இந்த மாதிரி இடங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கலாம். ஓகே, thank you, bye.